வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் மருத்துவ குறிப்பில் பார்க்க போவது கற்றாழையின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதன் சுத்திகரிப்பை பற்றியது. கற்றாழையில் பல தரப்பட்ட கற்றாழைகள் இருக்கின்றன. அதில் ஒரு தரப்பட்ட கற்றாழையை குமரி என்று சித்தர்களால் அழைக்கப்படும் சோற்று கற்றாழையாகும். இது பரவலாக பல இடங்களிலும் தன்னிச்சையாக வளரக்கூடியது. அபரிதமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. பல்வேறு தோல் நோய்களுக்கும் தலை சம்பந்தப்பட்ட இதுக்கும் இதில் சேர்த்தப்படாத விஷயங்களே இல்லை என்று சொல்லலாம். இந்த Aloe vera என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழையின் மருத்துவ குணங்கள் ஏராளம். இன்று வரும் ஸ்கின் ஆயில்மெண்ட் மற்றும் ஷாம்பூஸ் போன்ற பல வகைகளிலும் பேஸ் மெட்டீரியல் என்ன என்று கேட்டால் இந்த Aloe vera என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை தான். இது வெளிப்பிரயோகமாக உபயோகிக்கும் பொழுது இதற்கு பெரிய சுத்திகரிப்புகள் எல்லாம் தேவையில்லை. ஆனால் நாம் மருந்தாக உள் இன்டர்னல் இன்டேக் நாம் எடுக்கும்போது இதற்கு சுத்திகரிப்பு முறையாக செய்யப்பட்டு எடுத்தால்தான் சித்தர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான மருத்துவ குணங்கள் இது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேல் இதற்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இன்று நூறு சதவீதங்கள் நமக்கு இந்த Aloe vera என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழையால் கிடைக்கக்கூடிய மருத்துவ குணத்துக்கு இதை எப்படி சுத்திகரிப்பு செய்வது என்பதை பார்ப்போம். சித்தர்களால் குமரி என்று அழைக்கப்படும் இந்த சோற்று கற்றாழையின் மருத்துவ பயன்களை பற்றி நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் சுத்திகரிக்கும் முறை என்பது மிக முக்கியமானது. சித்தர்கள் ஒவ்வொரு மருந்துகளுக்கும் பலவிதமான சுத்தி முறைகளை சொல்லி இருக்கிறார்கள். அதில் இந்த குமரி என்று அழைக்கப்படுகிற சோத்து கற்றாழைக்கு தசதீட்சை என்ற சுத்தி முறையை சொல்லி இருக்கிறாங்க. இப்போ அந்த சோத்து கற்றாழைய தசதீட்சை என்று சொல்லக்கூடிய சுத்தி முறை என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க இந்த குமரி என்று அழைக்கக்கூடிய இந்த சோத்து கத்தாழையை வந்து நம்ம மடல்களாக இங்க இப்போ அதில் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த கட் பண்ணி பெருசு பெருசா வச்சிருக்கக்கூடிய இந்த மடலை வந்து இப்போ எப்படி நம்ம மருத்துவ பயனுக்காக உபயோகப்படுத்துவதற்கு இதை இப்போ நம்ம எப்படி சுத்திகரிக்கிறது என்பதை தான் நம்ம இப்பொழுது பார்க்க இருக்கிறோம்.
மடலில் வந்துட்டு இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு முள்ளு செதில் செதிலான பகுதி இருக்கும். இது வந்து முதல்ல வந்து நம்ம வந்து நீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கத்தியை வச்சுட்டு ரொம்ப ஸ்மூத்தாக பண்ணணும். இப்படி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். இந்த ரெண்டு சைடுமே அந்த முள்ளு பகுதியாக இருக்கிறத எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முள்ளு முள்ளாக செதிலாக இருந்த பகுதியெல்லாம் நம்ம சுத்தமாக வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து கத்தாழை இந்த மடலில் இருக்கக்கூடிய இந்த மேல் பகுதி பார்த்தீங்கன்னா இதை வந்து நீக்கிடணும். அதே மாதிரி இந்த வால் பகுதி இதையும் நீக்கிடணும். இந்த ஒவ்வொரு இதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பகுதி, இந்த வால் பகுதி இந்த மாதிரி நீக்கிட்டு அதுக்கப்புறம் இதோட இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தோல், ஸ்கின் என்று சொல்லக்கூடிய இந்த இதை பாருங்க, அந்த பகுதியை வந்து மிக மென்மையாக அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் அப்படியே எடுத்துட்டு வரணும். இதை அப்படியே நீங்கள் ரிமூவ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஸ்மூத்தாக எடுத்தீங்கன்னா அழகாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து அந்த பகுதியை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இப்போ அந்த கற்றாழை இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் இப்போ நம்ம எடுத்துருக்கிறோம். அதோடைய சைடில் இருக்கக்கூடிய அந்த முட்களை எல்லாம் சுத்தமாக நீக்கிட்டோம். மேலே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய தோலையெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ நடுவில் இருக்கக்கூடிய அதோடைய சதை பகுதியை மட்டும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். சோத்து கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை வந்துட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். அப்படியே கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ அந்த கத்தாழை பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. தோலெல்லாம் நீக்கப்பட்டு முட்களெல்லாம் நீக்கப்பட்டு சதைப்பகுதி வந்துட்டு தனியாக எடுத்தது. அந்த அந்த சதைப்பகுதியும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு துண்டுகளாக நம்ம நறுக்கி இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த gel பார்த்தீங்கன்னா அந்த பசபசப்பாக இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ரொம்ப நீக்கணும். இதை தான் சித்தர்கள் வந்து இதை நீக்கிறதுக்கு தான் வந்து தச தீட்சை என்று சொல்லக்கூடிய பத்து முறை சுத்திகரிப்பை வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். இதை வந்து முழுமையாக நீக்கப்படாமல் இருந்தால் இது வந்து மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகையாகவோ ஒரு தசை பகுதியாகவோ நம்ம பயன்படுத்த முடியாது. ஆக இந்த வரக்கூடியது பார்த்தீங்களா, இந்த இதை தான் வந்து நம்ம நீக்க போகிறோம். இதுதான் அடுத்த சுத்திகரிக்கும் முறை. இப்போ அங்கே நம்ம ஒரு ஸ்டீல் பவுலில் வந்துட்டு சுத்தமான தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அந்த குட்டி குட்டியாக வந்து க்யூப்ஸாக வந்து நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த கத்தாழையில் இருக்கக்கூடிய தசைப்பகுதியை எடுத்து இப்போ அந்த தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறோம். இப்போ இது வந்து தசை தீட்சை பத்து சுற்றி இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம செய்யக்கூடியது வந்து முதல் சுத்தி, சுத்தி நம்பர் ஒன்று. இதுதான் வந்து முதல் சுத்தி. இது இப்போ என்ன பண்ணுறோன்னா எல்லாமே வந்து இந்த தண்ணியில் போடணும். அனைத்தும் எடுத்து இந்த தண்ணியில் கம்ப்ளீட்டாக இப்படி நல்லா போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இது சுத்திகரிப்புங்கிறது என்னன்னா, இது அப்படியே ரொம்ப லாவகமாக அதை வந்துட்டு நம்ம கையில் வச்சு அப்படியே ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த சதப்பகுதியெல்லாம் உடஞ்சிரும். உடையாமல் ரொம்ப ஸ்மூத்தாக பாருங்கள், இப்படி ஒன்றோடு ஒன்று உறைதல் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எல்லா இந்த தசை பகுதியும் இந்த ச சதை பகுதிகளையும் வந்துட்டு நல்லா நீட்டாக பொறுமையாக, ரொம்ப நமக்கு வந்து இந்த இடத்துல வந்துட்டு நிதானம் தேவையாக இருக்குது, அவசரப்படக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம மருத்துவத்துக்காக பயன்படுத்தக்கூடியது. அங்காட்டிக்கு நிதானமாக இந்த ஒரு சுத்தி அப்படிங்கிறதே நீங்கள் வந்து குறைந்தது இரண்டு நிமிடங்களிலிருந்து மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பொறுமையாக செய்ய வேண்டியது. ஒவ்வொரு அந்த சதை பகுதியுமே நல்லா தண்ணியில் போட்டு சுத்திகரிக்கணும். இப்போ முதல் சுத்தி முடிஞ்சது. முடிஞ்சோடனே தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு நீங்கள் தண்ணியில் போட்டிருக்கீங்க, போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க. அதோடைய அந்த சதைப்பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கீங்க. க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிங்க. ட்ரை பண்ணி அந்த குமரி என்று சொல்லக்கூடிய கற்றாழையில் Aloe vera என்று சொல்லக்கூடிய அதோடைய சதைப்பகுதி gel என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அதை வந்து இப்போ நம்ம வந்துட்டு தசை தீட்சை, அதாவது பத்து முறை வந்து சுத்திகரிக்கணும். அதில் வந்து இப்போ முதல் சுத்தியை வந்து இப்போ நம்ம முடித்திருக்கிறோம். இப்போ தொடர்ந்து வந்து நம்ம தசை தீட்சை என்று சொல்லக்கூடிய பத்து சுத்தி முறையை வந்து இந்த Aloe vera என்றும் சித்தர்கள் பரிபாஷையில் குமரி என்றும் அழைத்த இந்த இதை வந்துட்டு நல்லா இப்போ க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ ஒம்பது சுத்தி முறைகள் வந்து முடிவடைந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருந்ததோ அந்த கலர் மாறாமல் அதே இதில் இருக்கும். இப்போ அந்த பச பசப்பே இருக்காது. நீங்கள் கையில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒட்டலும் நீங்கள் இருக்கவே இருக்காது, ரொம்ப கிளியராக இருக்கும். இப்போ ஒம்பது சுத்தி வந்து முடிஞ்சிருக்குது இந்த சோற்று கற்றாழையில் இருக்கக்கூடிய தசையை. இதுக்கப்புறம் வந்து கடைசியாக நம்ம தசம்னால என்ன பத்து, அந்த பத்துல வந்துட்டு இப்போ ஒன்பதை நம்ம வந்து முடிச்சிருக்கிறோம். ஒன்பது சுத்திகரம் முடிஞ்சிருச்சு. இது வந்து இப்போ நம்ம சொல்றது வந்து சோற்று கற்றாழைக்கு இருக்கக்கூடிய உயர்ந்தபட்ச அதிக முறையான சுத்தி. இதுல வந்து செய்யக்கூடிய அனைத்து மருந்துகளும் வந்து பேராற்றலுடையதாக இருக்கும். பலவிதமான நோய்களுக்கு இந்த இருக்கக்கூடியதுக்கு வந்து இது வந்து தகுதி படைத்ததாக ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரே ஒரு சுத்தி தான், அதை முடிஞ்சாச்சுன்னா இது வந்து முழு மருந்து செய்வதற்கு தகுதியான ஒரு சோற்று கற்றாழையாக சித்தர்கள் சொன்னதுக்கு தகுதியான ஒரு சோற்று கற்றாழையாக மாறிவிடும். இப்போவே நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்படிகம் மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். எதுவுமே ஒன்னோட ஒன்று வந்து ஒட்டவே ஒட்டாது. அந்த பசபசப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப அப்படியே கிறிஸ்டல் கிளியராக பார்த்தீங்கன்னா இருக்கும். எந்த விதமான அந்த பசபசப்பு தன்மையும் கொஞ்சம் கூடி அறவே இல்லாமல் இருக்குது. இனி இப்போ கடைசியாக பத்தாவது சுத்தி முறையை நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ தச தீட்சையில் வந்து கடைசி தீட்சையான பத்தாவது சுத்தி முறை நம்ம இப்போ செய்கிறதுக்காக ஒன்பது சுத்திகள் முடிந்த இந்த ஆலுவீரா சித்தர்களால் செல்லமாக குமரி என்ற பரிபாஷையில் அழைக்கப்பட்ட இந்த சோற்று கற்றாழையை வந்து மருத்துவ பயனுக்காக எப்படி பயன்படுத்தலாம் என்பதற்கான சுத்தி முறையை தான் நம்ம உங்களுக்கு முன்னாடி செய்து காண்பித்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் வந்து யாருமே இந்த பத்து சுத்திகளை வந்து இவ்வளோ தள்ள தெளிவாக வந்து யாருமே உங்களுக்கு வந்து காண்பித்திருக்க மாட்டார்கள். எல்லாமே வந்து ஒரு சுத்தி, இரண்டு சுத்தி, அதிகபட்சம் ஏழு சுத்திகளுக்கு மேலே வந்து இது வரைக்கும் யாருமே வந்துட்டு இந்த சோற்று கற்றாழைக்கு வந்து காண்பித்ததாக இல்லை. நம்ம வந்து நேரடியாக இப்போ உங்களுக்கு வந்துட்டு செயல் விளக்க முறையில வந்துட்டு காமிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குதோ அதே கலர், சிறிதளவும் கூட அந்த கலரு தன்மை வந்து மாறாம உங்களுக்கு வந்து அப்படியே இருக்குது. இப்போ தீட்சை என்பது என்னவென்றால் நம்ம வந்து ஒரு பொருளை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது. ஒரு மட்டமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே அதை வந்து உயர்ந்த உச்சபட்ச நிலைக்கு நம்ம கொண்டு செல்வதற்கு பெயர் தான் தீட்சை. தீட்சை என்றால் என்ன என்றால் பரிசுத்தம் அடைதல் என்று பெயர். தீட்சை செய்வதென்றால் என்ன என்றால் பரிசுத்தம். அப்போ இப்ப இந்த சோற்று கற்றாழையானது சராசரியாக உட்கொள்ள முடியாத வெளி உபயோகத்துக்காக மட்டுமே இருந்த இந்த சோற்று கற்றாழை இப்ப இதை வந்து மருந்துக்காக உள்ளே எடுத்துக்கொள்வதற்காக நம்ம இப்ப சாப்பிடுவதற்கு தகுதியான தீட்சை செய்யப்பட்டு மிக உயர்ந்த தன்மை அடைந்து இதன் உச்சபட்ச மருத்துவ குணங்கள் நம்ம உடம்புக்கு வந்து பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய தன்மையாக ஆகிவிட்டது. ஆகையால இதை வந்துட்டு இதோட மருத்துவ குணங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு எதை எதோட சேர்த்து எப்படி எப்படி சாப்பிடலாம், இது வெறுமனை சாப்பிட்டா இதனால என்ன பிரயோஜனம், இது எந்தெந்த நேரங்கள்ல சாப்பிடலாம், இதோட அனுமானங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில நீங்க அதை தெரிந்து புரிந்து கொண்டு முறையாக பயன்படுத்தீர்களானால் ஏகப்பட்ட நோய்களுக்கு இது வந்து ஒரு சர்வ ரோக நிவாரணியாக, ஒரு சஞ்சீவி மூலியாக இருக்கிறதுங்காட்டிக்கு தான் உங்களுக்கு வந்து Aloe vera என்று சொல்லக்கூடிய இந்த சோற்று கற்றாழையை பற்றி பல்வேறு பாடல்களிலும் சித்தர்களுடைய பல்வேறு நூல்களிலும் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக மிக உயர்ந்ததாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா நடைமுறையில வந்து இதை பத்தி தெரியாம சும்மா எடுத்து வெட்டிட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது இதுக்கு உண்டான முழுதான மருத்துவ பயன்கள் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. அந்த மாதிரி வெட்டி நீங்க தலைக்கு தேய்ச்சிக்கலாம், இல்லாட்டினா உடம்புக்கு தேய்ச்சிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். இல்லாம உங்களுக்கு உள்ள எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த தசை தீட்சை செய்தால் மட்டுமே இது வந்து அது வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடையும், முழுமையான மருத்துவ குணங்களாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பரிசுத்தமான நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்ட சோற்று கற்றாழை சித்தர்களால் பரிபாஷையில் மிக செல்லமாக குமரி என்று அழைத்த, குமரி என்றால் உங்களுக்கு தெரியும் என்றும் இளமையான அப்படின்னு அர்த்தம். எக்காரணத்து கொண்டும் வயதாக ஒரு நிலையே வராமல் இருக்கக்கூடிய, அதுக்குதான் வந்து சித்தர்கள் வந்து குமரி அப்படின்னாங்க. அப்போ இதை வந்து நம்ம வந்து ரெகுலரா இதோட முறை தெரிந்து இதை பரிபூர்ணமாக முறையாக சுத்தி செய்து எடுத்துக்கொண்டால் நம் உடல் வந்து அந்த இளமை மாறாமல் மிகவும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குமரி என்றால் அந்த வயதோதிய தன்மையை வந்து அடையாமல் மிக அற்புதமாக நம்ம ஒரு ஆயுள் நீடிக்கும் ஒரு மூலிகையாக, ஒரு சிரஞ்சீவியாக இருக்க இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் குமரி என்று சொல்லக்கூடிய, ஆங்கிலத்தில் Aloe vera என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை. அதை இங்க நம்ம இதுவரைக்கும் யாரும் காமிக்காத தசை தீட்சை என்று சொல்லக்கூடிய பத்து முறை சுத்தி செய்து இதை வந்து ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ மூலிகையாக, ஒரு உயர்ந்தபட்ச பயன் தரக்கூடிய ஒரு மூலிகையாக இங்கே உங்கள் முன்பு செய்து காண்பித்துள்ளோம். நன்றி, வணக்கம்.